இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். பிக்கும் கியூக்கும் ஹெச்சிஎஃப் மீப்போவா பார்த்தோம்னா எக்ஸ் கிடைக்குமா? பியோட வேல்யூவும் கியூவோட வேல்யூவும் நமக்கு வேணும், ஓகேவா? ஹெச்சிஎஃப் எக்ஸ் அப்படின்னால கண்டிப்பாக ரெண்டுலேயுமே என்ன இருக்கும்? எக்ஸ் இருக்கும். கியூவோட வேல்யூ எக்ஸ் ஒய் அப்படின்னு கொஸ்டின்லேயே கொடுத்துட்டாங்க. அப்போ இது கூடயும் ஒரு நம்பர் இருக்கும். நம்பர் தெரியாதனால ஒரு வேரியபிள், ஒரு எழுத்து கொடுக்குறோம். நான் ஏன்னு கொடுக்குறேன். இப்போ பிக்கும் கியூக்கும் எல்சிஎம் என்ன அப்படின்னு தான் நம்மள்ட்ட கேட்குறாங்க, ஓகேவா? பி கியூ ரெண்டுக்கு எல்சிஎம் எடுத்தோம்னா எக்ஸ் ஏ ஒய் நமக்கு கிடைக்கும். எக்ஸ் ஏவை நம்ம என்ன எழுதலாம்? பின்னு எழுதலாம். ஸோ எல்சிஎம் என்ன அது? P Y. So இந்த கொஸ்டினுக்கு கரெக்டான answer P Y. Thank you for வாட்சிங்.